அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வளர்ந்து வரக்கூடிய இந்த சமுதாயத்தில் இன்று தவிர்க்க முடியாத ஒரு பகுதியாக ஆண் பெண் உறவில் இந்த காதல் என்கிறது இடம்பெற்றிருக்குது. உமா பாப்பாவும் அதை ஒரு அளவுற அங்கீகரிக்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. சில தாய்மார் பேசக்குள்ள அந்த புள்ள அந்த பொடியனை தான் விரும்பிட்டுக்குதுன்னு சொல்லி சாதாரணமாக சொல்கிறாங்க. கடந்த காலத்தில் வாழ்ந்த அறிஞர்களில் சிலர் இதை அக்கீதாவில் ஒரு பகுதியாக பேசியிருக்கிறாங்க. இமாம் இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மமுல்லா அவர்கள் காதலின் ஒரு வகையை சிற்காக அடையாளப்படுத்துகிறாங்க. அதற்கு அந்த காலத்தில் காதலர்கள் பாவித்த கவிதைகள் சிலதை ஆதாரமாக சொல்றாங்க. குர்ஆன்ல அல்லாஹு தாலா வமினன் நாசி மை யத்தஹிது மின் தூனில்லாஹி அந்தாதன் யுஹிப்பூனஹும் கஹுப்பில்லாஹ், மனிதர்களில் சிலர் சில இணையாளர்களை எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வை நேசிப்பது போல நேசிக்கிறார்கள். ஆனா உண்மையான மூமின்களை பொறுத்தளவில் அசத்து ஹுப்பன் லில்லாஹ், அல்லாஹ்வை தான் அதிகம் நேசிப்பார்கள் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்கிறான். அப்ப நேசம் வைத்தல் என்பது வரையறை மீறினால், எல்லை மீறினால் இணை வைப்பாகும் என்பதை தெளிவுபடுத்துகிறாங்க. அதற்கு அடிப்படையாக அந்த காலத்தில் இருந்த இந்த காதல் வலையில விழுந்தவர்கள் பேசின சில கவிதைகளை சொல்லி காட்டுகிறார்கள். நம்முடைய பிள்ளைகளும் அப்படித்தான் பேசுறாங்க. அவன் இல்லாட்டி நான் வாழவே மாட்டேன், செத்தா அவனோட தான் சாவேன், சொர்க்கமே வந்தாலும் அவன் இல்லாட்டி எனக்கு வானம், நரகமா இருந்தாலும் அவனோட தான் ஓகே. இந்த மாதிரி ஒரு சிந்தனையில பேசினால் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தில் வாழ்வதை விட இவனோட வாழ்வதை மேலுன்னு நினைக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம். அப்ப இதை இமாம் இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இணை வைத்தல்ல சொல்றாங்க, அக்கீதாவுல பிரச்சனையா சொல்றாங்க. இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் இதை கண்டிச்சிருக்கிறாங்க. இமாம் இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதை பத்தி பேசும்போது இதை ஒரு வகையான பைத்தியம்னு சொல்றாங்க. காதல் என்கிறது ஒரு வகையான பைத்தியம். அது உண்மையை விளங்க வைக்காது, நன்மையை புரிய வைக்காது, சொல்லப்படக்கூடிய விஷயங்களை மனசுக்கு எடுக்காது. அவங்க கிட்டத்தட்ட ஒரு பைத்திய நிலையில இருப்பாங்க, எதையுமே புரிந்து கொள்ள முடியாத நிலைக்கு போவாங்க. அரபியில் ஒரு பழமொழி இருக்குது, நீ ஒன்றை அளவுக்கு மீறி நேசித்தால் அது உன் கண்ணை குருடாகும், உன் காதை செவிடாக்கும் என்று சொல்லி. அவங்களுக்கு கண்ணு தெரியாது, காது கேட்காது. அவங்களுக்கு தெரிந்ததெல்லாம் அவன்தான், அவங்களுக்கு கேட்கறதெல்லாம் அவன் சிந்தனை தான்.
அப்ப இந்த நிலை வந்து ஒரு மனிதனுடைய அறிவை கெடுக்கிறது. இதுக்கு இமாம் இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி சில வழிமுறைகளை சொல்றாங்க. மனுஷனுக்கு இந்த பிரச்சனை வரும், அந்த நேரத்திலே உங்களோட மனசை நீங்க கட்டுப்படுத்தணும். அப்படி கட்டுப்படுத்துவது உங்களுக்கு கஷ்டமா தெரிஞ்சாலும் கட்டுப்படுத்தணும். ஏன்னா காதல் வலையில விழுந்ததுக்கு பிறகு கஷ்டப்பட்டு தான் ஆகணும், கவலைப்பட்டு தான் ஆகணும். அதை நீங்க அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு பட்டுக்கங்க என்று சொல்லி சில வழிகாட்டல்களையும் அவர் சொல்றாங்க. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே.